கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் நிதி கொடுக்க மாட்டோம் என்றெல்லாம் அதுவும் சொல்லக்கூடாது. அதெல்லாம்
சார், இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளாரையே மது போதையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது சார். அதிகமான இன்னைக்கு கூட ஒரு ஸ்கூலில் வந்து பெண் குழந்தைகளே மது போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து அதுக்கான போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது 3 ஆண்டுகளாக திமுக ஆட்சிக்கு வந்து இந்த போதைப் பொருட்கள் கிட்டத்தட்ட 5 மடங்கு அதிகமாக இந்த 3 ஆண்டு காலத்திலே tamilnadu விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார். காவல்துறைக்கு தெரியாமல் எதுவும் நடக்க விடாது. அது மட்டும் இல்லை, இந்த நேஷனல் நார்கோட்டிக்ஸ் பியூரோல இருந்து வந்த செய்திகள்லாம் பார்த்தா tamilnadu வந்து ஒரு டிரான்சிட் பாயிண்டாக இருக்குது. அது ஆஸ்திரேலியா, மலேசியா, இப்போ ஸ்ரீலங்கா, இந்த நாடுகளுக்கு வந்து tamilnadu மூலமாக தான் போயிட்டு இருக்குன்னு ஒரு டிரான்சிட் பாயிண்ட் இதெல்லாம் நிறைய இருக்குது. மெத்தல் ஆம்ஃபிட்டமின்லேருந்து பல போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, வித்துட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சரிடம் பல முறை சொல்லியிருக்கிறோம், நானும் நேரடியாக பல முறை சொல்லியிருக்கிறேன், நடவடிக்கை எடுங்கன்னு. ஏதோ ஒரு பேருக்குன்னு ஒரு கூட்டம் கூடுறாரு, அந்த கூட்டத்தில் ஏதோ படிக்கிறாரு, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு போறாரு, அவ்வளோதான். அதாவது இது வந்து தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம், இளைஞர்கள் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம். இது இளைஞர்கள் வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு போதையில் சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது போதைன்னா நான் சொல்றது வந்து இந்த காக்கேன், ஹெரோயின் அப்படின்னு கஞ்சா இல்லை, கஞ்சா இருக்கு, கஞ்சாலாம் ரொம்ப மோசமாக இருக்குது. அதை விட மோசமான இந்த cocaine, heroin, LSD, amphetamine, methyl ஆம்பிட்டமைன்லாம் மோசமானது. இது எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வெளியில் கிடைக்குது, எல்லாம் கல்லூரி வெளியிலும் கிடைக்குது. அதனால் இதை கட்டுப்படுத்தினாதான் அடுத்த தலைமுறையை நம்ம காப்பாற்ற முடியும். ஏற்கனவே இந்த கட்சிகள் 2 கட்சியை வந்துட்டு 3 தலைமுறைகளை மதுவுக்கு அடிமையாக்கி நாசப்படுத்திட்டாங்க. இப்போ அடுத்த தலைமுறை போதைப் பொருட்களுக்கு அதிக அளவில் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக அடிமை ஆகிட்டு இருக்கிறாங்க. இது முதலமைச்சர் என்ன இதுக்கு மேலே என்ன நாங்கள் எத்தனையோ போராட்டங்கள், சமீபத்தில் கூட போராட்டம் பண்ணோம், எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அழுத்தங்கள், தினம் அறிக்கைகள் கொடுத்துட்டு இருக்கிறோம், அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும், அமைச்சர்கள் நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 8 கொலை நடக்குது. அந்த கொலைக்கு என்ன முக்கிய காரணம்? போதைப் பொருட்கள் தான். இந்த கஞ்சா, காக்கி, எல்லாமே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு முக்கிய காரணமே இதுதான். அதில் நடவடிக்கை அவசியமாக அரசு எடுக்கணும், முதலமைச்சர் எடுக்கணும். அவர் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை. அதாவது எங்ககிட்ட அதிகாரம் இருந்ததுன்னா இது எங்களால் ஒரு மாதத்தில் கட்டுப்படுத்த முடியும். ஒரு 10 காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணால் போதும், 10 பேரும் 5 பேரை சஸ்பெண்ட் பண்ணால் போதும். அந்த பயம் வரும், டிபார்ட்மெண்ட்டில் பயம் வரும். ஏன்னா காவல்துறைக்கு தெரியாமல் ஒரு பொட்டலம் கஞ்சா கூட tamilnadu யாரும் விற்க முடியாது. அவங்களுக்கு தெரிஞ்சுதான் விற்கிறாங்க. ஆளுங்கட்சி சம்பந்தமாக ஆளுங்கட்சியோட நிர்வாகிகள் சில பேர் இல்லை உடந்தையாக இருக்கிறாங்க. பணத்துக்காக நம்ம தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் நலனை மோசடி பண்ணிட்டு இருக்காங்க.
சார், மது ஒழிப்பு மாநாடு ஒன்று விசிக அதுல அனைத்து ஒருமித்த கருத்தோடு அனைத்து கட்சிகளும் இதற்கு ஆதரவு தெரிவித்து ஒரு கேள்வி வச்சிருக்காரு. நீங்க பாமக சார்பில் இதுல பங்கேற்பீங்களா? ஏன்னா ஒருமித்த கருத்து நீண்ட காலமா மது ஒழிப்புக்காக போராடிட்டு இருக்கீங்க. விசிகா உங்களுக்கு
இப்போ பரவாயில்லப்பா, எங்களுக்கு அந்த அங்கீகாரம் கொடுக்குறீங்க நீங்கள், பரவாயில்லையே.
அதனால நீங்க அந்த மாநாட்டுல பங்கேற்பீங்களா?
இதுக்குன்னா அங்கீகாரம் கொடுக்குறாங்க நமக்கு.
இல்ல, அதுல தொல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மதுக்கடைகளை வந்து மூடுவதற்கு என்ன தயக்கம் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
அதுல நீங்க பங்கேற்பீங்களா? அதுல பங்கேற்பாங்க
அதாவது திருமாவளவன் அவர்கள் இப்பயாவது கேட்டாரு, இந்த மதுக்கடைகளை மூடுவது என்ன தயக்கம்னு இப்பயாவது கேட்டாரு. 3 ஆண்டு காலம் கூட்டணியில், அதாவது 3 ஆண்டு காலம் இல்லை, கடந்த கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் அவர்கள் கூட்டணியில் இருக்கின்றார்கள். அதாவது இந்தியாவிலேயே அதிக மது விற்பனை நடக்கின்ற மாநிலம் tamilnadu. இந்தியாவிலேயே அதிக சாலை விபத்துக்கள் நடக்கின்ற மாநிலம் tamilnadu, அது மதுவால. இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் இருக்கின்ற மாநிலம் tamilnadu, மதுவால. இந்தியாவிலே அதிக கல்லீரல் பிரச்சனைகள் இருக்கின்ற மாநிலம் tamilnadu, மதுவால. இந்தியாவிலே அதிக தற்கொலைகள் நடக்கின்ற மாநிலம் tamilnadu, மதுவால. இந்தியாவிலே அதிக மனநிலை நோய் உள்ள மாநிலம் tamilnadu, அதுவும் மதுவால. இவ்வளோ காரணம் மதுவால. மதுவால அரசுக்கு வருமானம் 56,000 கோடி. ஆனால் தனிநபருக்கும் அரசுக்கும் இழப்பு கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி. இது மட்டும் கிடையாது, இது சமூகத்தை அழிக்கின்ற ஒரு நோக்கம். நான் சொல்லியிருக்கேன், 3 தலைமுறைகளை அழிச்சிட்டாங்க. இன்னைக்கு tamilnadu இளைஞர்கள் மது இல்லாத இருக்க முடியாத ஒரு சூழல். இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல்னா என்ன? தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் மது இல்லாமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இவங்க மதுவை விற்கிறது இல்லை, மதுவை திணிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த பார் நடத்துறாங்களே, யார் நடத்துறா? எதுக்கு ஏன் பார் நடத்துறீங்க? அரசு வேலையா பார் நடத்துறது? அதில் யார் வேறு நடத்த? திமுக காரன் நடத்துறாங்க பார். காசு வருமானம். இப்போ இன்னொன்று, இப்போ மது ஆலைகள் இருக்கு. மது ஆலைகள் திமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், இப்போ இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவங்க நடத்துகிற மது ஆலைகள்லேருந்து தமிழ்நாட்டுக்கு உடைய tasmac கு 40 விழுக்காடு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? திமுக எம்பி tasmac கு 40% சாராயத்தை சப்ளை பண்றாங்க. இப்போ இதோட என்ன ஒரு மோசடி இருக்க போகுது? அதனால உங்க பாயிண்ட்டுக்கு வரேன். எங்களுடைய மருத்துவர் ayya அவர்கள் 45 ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கார். 45 ஆண்டு காலம் மதுவை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு மாநாடு, ஆர்ப்பாட்டம், போராட்டம், நீதி போராட்டம், உச்ச நீதிமன்றம் போய் நாங்கள் தேசிய நெடுஞ்சாலையிலோட மதுக்கடையில் மூடணும். எவ்வளோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மகளிர் மாநாடு, ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு எல்லாம் எதுக்கு இதை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இப்பயாவது திருமாவளவன் அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டு, இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு இது மிக மோசமான ஒரு பிரச்சனை என்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அது எனக்கு மகிழ்ச்சி. அதனால நிச்சயமா இந்த மது என்பது கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி எதுவும் பார்க்காம அத்தனை பேரும் சேர்ந்து இந்த மதுவை ஒழிக்கணும், அழிக்கணும், வருகின்ற தலைமுறைகளை காப்பாற்றணும்.
அதே போல
சார் அழைப்பு விடுத்தா பங்கேற்பீங்க?
பார்க்கட்டும், முதல்ல அழைக்கட்டும்.
அழைப்பு விடுத்தா பங்கேற்க வாய்ப்புகள் இருக்கா சார்?
சார், அதே போல குரங்கம்மை ஒருவருக்கு தொற்று வந்தது, குரங்கம்மை ஒருவருக்கு தொற்று, நம்ம சேஃப்டி மெஷர்ஸ் எப்படி பண்ணியிருக்கோம்?
இருக்கு, அதை பயப்பட வேண்டாம். மங்கி பாக்ஸ் குரங்கு அம்மை வந்து இந்தியாவில் ஒரு கேஸ் இப்போ ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அது I think டெல்லியில் இருக்கிற ஒரு கேஸ் வந்து ஐசோலேட் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து WHO சொன்ன அந்த வேரியண்ட் இல்லை, இது வேறு வேரியண்ட், இது சப் வேரியண்ட் இது. அதனால் இது மக்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஆனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். அத்தனை ஏதோ tamilnadu அரசு வந்து இப்போ நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் கூட பார்த்தேன், இன்னைக்கு காலையில் பார்த்தேன், சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் அதில் போய் இன்ஸ்பெக்ஷன்லாம் பண்ணி அதில் பன்னாட்டிலிருந்து வெளிநாட்டிலிருந்து வருகின்றவர்கள் எல்லாம் அப்படி ஏதாவது அறிகுறிகள் இருக்குது, ஜுரம் இருக்குது, காய்ச்சல் இருக்குது, அந்த மாதிரி கொஞ்சம் மம்ஸ் மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ்லாம் இருக்குதுன்னா அவங்கள ஐசோலேட் பண்ணி அப்புறம் ஐடென்டிஃபை பண்ணி பண்ணுறதில்ல. அதனால் மக்கள் வந்து பயப்பட வேண்டாம்.
5000 நீர்நிலைகளை புனரமைக்கிறதுக்காக 500 கோடி நிதியுதவியை இப்போ tamilnadu அரசு இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்க அந்த நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் நீங்க பண்ணி பார்த்துருக்கீங்க. அதனால உங்களுக்கு தான் கேள்வி.
அதாவது tamilnadu டில் 42,000 ஏரிகள் திமுக அண்ணா திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு tamilnadu டில் இருந்தது, 67க்கு முன்பு. இன்னைக்கு 22,000 ஏரிகள் தான் இருக்கு. அதுல 5,000 ஏரி சுத்தமாக காணலை. ஏரி ஒரு அறிகுறியே இல்லை. இந்த வடிவேல் படத்தில் கிணத்தை காணோம்னு சொல்லுவார்ல, அதே மாதிரி ஏரியை காணோம், 5,000 ஏரியை காணோம். ஏன் காணோம், ஏன் காணலை? அதில் இவ்வளோ காலமாக இவங்க ஆட்சியாளர்கள், அதாவது கலைஞர் முதலமைச்சரோ, எம்ஜிஆர் முதலமைச்சரோ, ஜெயலலிதா நம்மையார் முதலமைச்சரோ, இப்போ stalin அவர்களோ, இதுக்கு முன்பு இருந்தவர்கள் எல்லாம் ஏரியை அழிச்சிட்டு ஏரி மேலே தான் திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. திட்டங்கள்லாம் என்ன? இப்போ சென்னை உயர்நீதிமன்ற கிளை இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் கிளை ஏரியில் கட்டியிருக்கிறாங்க. அங்கே வச்சுதான் தீர்ப்பை வழங்குறாங்க நீதிபதிகள். வள்ளுவர் கோட்டம் ஏரியில் கட்டியிருக்கிறாங்க. நேரு ஸ்டேடியம் சென்னையில் ஏரியில் கட்டியிருக்கிறாங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் ஏரியில் கட்டியிருக்கிறாங்க. Collector office, Tiruvallur collector office, SP office ஏரியில் தான் இருக்கு. முகப்பேர் ஏரி திட்டம்னா என்ன? ஏரியை மூடிட்டு வீடு கட்டுறது. ஆக இவ்வளோ காலமாக இவங்களோட ஏரியுடைய முக்கியத்துவம் இவங்களுக்கு தெரியல. இனியும் இப்பயும் தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு இருக்கிற ஏரியை நம்ம காப்பாற்றணும், குளங்களை காப்பாற்றணும், நீர் ஆதாரங்களை காப்பாற்றணும். ஏன்னா காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், climatechange, globalwarming, it's a reality. வந்துடுச்சு, வரும் வரும் நம்ம சொன்னோம், வந்து இருக்கு. இன்னும் 10 ஆண்டுகளுக்கு ஓரளவுக்கு மழை பெய்யும். 10 ஆண்டுகளுக்கு பிறகு கடுமையான வறட்சி வரப்போகுது. இது வந்து ஐநா சபை நிபுணர்கள் சொல்றாங்க. அதற்கு தமிழ்நாட்டுடைய அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும். ஏரிகளை காப்பாற்றணும், குளங்களை காப்பாற்றணும், நம்முடைய தண்ணீர் மழை காலத்தில் தண்ணீரை மிச்சப்படுத்தணும், சேமிக்கணும்.
அதற்கு ஒவ்வொரு ஆற்றுலையும் தடுப்பணைகள் கட்டணும். குறைஞ்சது இப்போது காவிரி ஆறு இருக்குது, காவிரி ஆறில் ஒவ்வொரு 10 கிலோமீட்டர் தடுப்பணை கட்டுங்க. நொய்யல் ஆறு, கோயம்புத்தூர் நொய்யல் ஆறு இல்லை, நொய்யல் சாக்கடைன்னு தான் சொல்லுவோம். அதில் நம்ம சரிப்படுத்தணும். அதுக்கு சம்மந்தமாக போராட்டம்லாம் பண்ணோம், ஒரு கருத்தரங்கெல்லாம் நடத்தணும், நிச்சயமாக அது செய்யணும். அது அப்படி ஒவ்வொரு ஆறையும் நம்ம தடுப்பணை கட்டி தண்ணி மழை காலத்தில் அவ்வளோ தண்ணி கடலுக்கு போகுது, அது அவசியம் செய்யணும். இது மாதிரி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் போன்று அது வந்து அதாவது கிட்டத்தட்ட ஒரு 70 ஆண்டுகளாச்சு இவங்களுக்கு அந்த திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு. காமராஜ் காலத்தில் அதை அறிவிச்சு பிறகு அதுக்கப்புறம் அப்படியே கிடப்பில் போட்டு அப்போ நடந்திருந்தாங்கன்னா 19 கோடியில் முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு 1700, 1400 கோடி, 1500 கோடி. ஆனால் அந்த திட்டம் முழுமையாக வந்திருக்கணும்னா 3500 கோடி செலவு பண்ணியிருந்தா தான் அந்த திட்டம் முழுமையாக அடைஞ்சிருக்கும். இப்பயும் என்னை பொறுத்தவரை அரைகுறையாக தான் இருக்குது இந்த திட்டம். ஆனாலும் ஏதோ திட்டம் கொஞ்சம் வருது, கொஞ்சம் தண்ணி ஏரியில் நிரப்புற திட்டம், அது தண்ணியெல்லாம் உபரி நீர் மிச்ச நீர்லாம் இருக்குது. இது tamilnadu இது போன்ற காவேரி குண்டார் திட்டம், மேட்டூர் உபரி நீர் திட்டம், தர்மபுரி காவேரி ஒகேனக்கல் உபரி நீர் திட்டம், இப்படியெல்லாம் இவ்வளோ திட்டங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நிலுவையில் இதுக்கு இதில் முதலீடு செய்யணும் அரசாங்கம். நீங்கள் சாராயத்தை விட்டுடுங்க, அதில் கவனம் செலுத்தாதீங்க. ஏன்னா அதில் தான் கவனம் செலுத்திக்கிட்டு அதில் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு இந்த நீர்நிலைகளை காப்பாற்றுங்க. இதுதான் வருங்காலத்தில் நம் வருங்கால சந்ததியினருக்கு நல்ல தமிழ்நாட்டை நாம் விட்டு செல்ல வேண்டும். வருங்காலம்னா நான் சொல்றது 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இளைஞர்கள் அங்கே சந்ததியினர் எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கணும்னா இன்னைக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கணும். நம்முடைய இது போன்ற முதலீடு அதிகமாக நீர்நிலைகளை காப்பாற்றுறதுக்கு முதலீடு செய்யணும்.
அதே போல் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு சொல்லி அரசு பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளியில் இது எப்படி கட்டுப்படுத்துறது?
ம் ஆ ஆ
Government school okay, but private செக்டார்னு இதே மாதிரி இருக்கு.
இல்லை, அது இப்போ வந்து ஒரு அரசாங்கம் வந்து இது சம்பந்தமாக ஒரு அறிக்கை, சுற்றறிக்கை வெளியிட்டு இருக்கிறது. இது எந்த அரசு பள்ளிக்கூடத்தில் இதில் செய்யக்கூடாது, அது இந்த இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதாவது மாணவர்களுக்கு நீதி போதனை வகுப்பு ஒன்று அவசியம் இருக்கணும். நாங்கள்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிறப்போ அது இருந்தது, மாரல் சயின்ஸ்னு ஒரு கிளாஸ் இருந்தது, அதில் நல்லதை கற்றுக் கொடுப்பாங்க. இப்போ அந்த கிளாஸ்லாம் இல்லை, எடுத்துட்டாங்க. இன்னைக்கு இருக்கணும் நீதி போதனை வகுப்பு, ஒரு கிளாஸ் வைங்க, அதில் வந்து நல்லதை கற்றுக் கொடுக்கணும். அதில் வந்து மது அருந்தக்கூடாது, போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது, பெண்களை மதிக்கணும், கழிப்பறைகள் அதாவது அங்கே துப்பக்கூடாது, பாத்ரூம் சுத்தமாக வச்சுருக்கணும், அப்படி நிறைய இதெல்லாம் இருக்குது. அதில் அது போன்ற ஒரு வகுப்புகள்லாம் அது போன்ற எல்லாம் கற்றுக் கொடுக்கணும். இது போன்ற சமீபத்தில் நடந்த சம்பவம்லாம் அதை பற்றி எனக்கு தவறான ஒரு பேச்சு நடந்தது பள்ளிக்கூடத்தில் நடந்ததில். அதுவும் வந்து உடல் ஊனமற்றவர்கள் அவங்களுக்கெல்லாம் போயிட்டு ரொம்ப இழிவுபடுத்துகின்ற ஒரு செயலாக நான் பார்க்குறேன். நான் அது தக்க இதை வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க, என்னென்ன போட்டிருக்காங்க, எல்லாம் அது சட்ட ரீதியில் நடந்துட்டு இருக்குது. ஆனாலும் இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல வகையில் கருத்துக்களை சொல்லுங்க, ஏன்னா அவசியமானது. இதே வேலையில் இளைஞர்களுக்கு இன்னைக்கு இளைஞர்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிறதுக்கு அவங்க யாரும் ஏற்றுக்கிறதில்ல. சொல்கிற விதத்தில் சொன்னால் ஏற்றுப்பாங்க.
முடிச்சிடலாமா?
சார், ஒரு அரசியல் கட்சி தொடங்குறது ஒரு அனுபவமான விஷயம். அந்த வகையில விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அங்கீகாரம் கிடைச்சது. இந்த வகையில ஒரு மாநாடு நடத்துவதற்கு இவ்வளவு சிரமங்கள், இவ்வளவு கொஸ்டின், இவ்வளவு தாமதங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எல்லாரும் கவனிக்கிறாங்க. பாமக.
நாங்கள் மாநாடு நடத்தினாலும் அவ்வளோ கண்டிஷன் போலீஸ் போடுவாங்க. அதனால் எந்த கட்சி மாநாடு நடத்தினாலும் பல நிபந்தனைகளை பின்பற்ற வேண்டும். அதை பின்பற்றி நிச்சயமாக மாநாடு நடத்தலாம், வெற்றிகரமாக நடத்தட்டும். நன்றி நன்றி.